ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ஷாப்பிங் தாங்க. நானும் எங்கள் அண்ணன் ஒய்ஃபும் தான் கிளம்புறோம். இனிமேல் தான் கிளம்பி போயிட்டு வரணும். என்ன ஷாப்பிங் பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவை பரதநாட்டிய கிளாஸு சேர்த்துருக்கோங்க. போன வாரம் தான் கொண்டு சேர்த்துட்டு வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி போயிட்டு வந்தோம். போய் சேர்த்துட்டு அப்போவே யூனிஃபார்ம் வந்து பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ்த்துனால டக்குன்னு கிடைக்கல பரதநாட்டிய கிளாஸ்க்கு. அப்புறம் நான் அங்கே ஃபோன் அடித்து கேட்கும்போது ஒரு கடை சொன்னாங்க. அந்த கடையில் போய் எடுத்துகிட்டு வந்தோம். டாப்பும் ஷாலும் எடுத்துட்டோம். இன்னும் வந்து லெக்கின் பேண்ட்டு வேணுமா, அது பட்டியலா மாடலா இல்லை லெக்கின் மாடலா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில. அதனால் ஃபோன் அடித்து கேட்டோம். லெக்கின் மாடலே எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அன்றைக்கி கேட்கும்போது அந்த கடையில் கிடைக்கல. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தோம். அன்றைக்கி ஃபோன் அடித்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, வந்துருச்சு அப்படின்னு. அதுக்காக தான் அது ஷாப்பிங் போயிட்டுருக்கோம், அதை எடுப்போம்னு. என் அண்ணன் ஒய்ஃப் கிளம்பிட்டாளாம். அதான் இப்போ தான் எனக்கு கால் பண்ணா, கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்து ஊரில் திருவிழாங்க. அந்த திருவிழாவில் திருவிழான்னா இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு தான் திருவிழா நடக்கும். கோயில் சாமி வந்து அலங்காரத்துலேயே இருக்குது. அதான் சரி போய் இன்றைக்கி சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம் அப்படிங்கிறக்காண்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோங்க. ஜுவல்ஸ்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்காம். அதான் என்னென்ன ஜுவல்ஸுன்னு சொல்லிட்டு சொல்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. அதான் அப்படியே கேட்டுக்கிட்டு சின்ன ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம் அப்படிங்கிறக்காண்டி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருள்லாம் போய் வாங்கிட்டு வரணும். வேலைக்கு தான் கிளம்புனோம். வேலை இல்லையா அன்றைக்கி, அதனால் சரி இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பாப்பாவை பாப்பா வந்து நாங்கள் மூணு மாதம் முடிஞ்சு தான் பரதநாட்டிய கிளாஸ் சேர்ப்போம்னு நினச்சிட்டு இருந்தோம். திடீர்னு ஏன் சேர்த்தோன்னா, இப்போ நான் ஒரு திருவிழா சொல்லிடுறேன் பார்த்தீங்களா, அங்கே ரெண்டு கோயில் இருக்குது. இப்போ வந்து சின்ன கோயில் திருவிழா நடந்துகிட்ருக்குங்க. நான் இப்போ சாமி கும்பிட போகிற கோயில் திருவிழா நடக்குது, நடந்துகிட்ருக்கு. பூத்தட்டு அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மஞ்சு விரட்டு, பால் குடம் அதெல்லாம் இனி அடுத்தடுத்து வரும். நாங்கள் வந்து இன்றைக்கி திருவிழா இல்லை, ஆனால் போய் சும்மா சாமி கும்பிட்டு வருவோம் அப்படிங்கிறக்காண்டி கிளம்பிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்து பெரிய கோயில் திருவிழா நடக்கு நடக்குங்க. அந்த கோயில் திருவிழாவில் அஞ்சாம் திருவிழாவில் பாப்பா வந்து ஸ்டேஜ் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாப்பான்னா பாப்பா மட்டும் இல்லை, பாப்பாவோட பரதநாட்டிய கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லா பிள்ளைகளையுமே இங்கே ஸ்டேஜ் ஏற்றுறாங்களாம். ஒரு ஸ்டெப்பு தெரிஞ்சிருந்தாலும் போதும். அந்த கோயில் வந்து விசேஷமான கோயில். அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு பிள்ளைங்க வந்து மேடை ஏறி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னா இங்கே மேடை ஏறுனா அடுத்தடுத்து அவங்க அரங்கேற்றம் பண்ணலாம், நல்லா டான்ஸும் கற்றுக்குவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு அந்த கோயிலில் ஸ்டேஜ் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேரீலாம் ஆர்ட்ரு போட்டோம். அவங்க வந்து என்ன மாடலில் தைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்கிறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. பாப்பாவும் அம்மா பரதநாட்டிய கிளாஸ் சேர்த்து விடுமா சேர்த்து விடுமான்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தா. எனக்கும் பாப்பா வந்து நாங்கள் இருக்கிறது கிராமம், அந்த மாதிரி கிளாஸ்லாம் இங்கே அவ்வளோவா இல்லை. நாங்கள் கொஞ்சம் தூரம் அங்கிட்டு ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் நாங்கள் வண்டியில் தான் கூட்டி கொண்டு கிளாஸு முடிஞ்சு அப்புறம் மறுபடியும் நாங்களே ரிட்டன் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். என்கிட்ட டூ வீலரும் இல்லை. நாங்கள் நான் வச்சுருந்தது சார்சரு ஸ்கூட்டி, அது வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதான் ஒரு பெட்ரோல் ஸ்கூட்டி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது. பஸ்ஸில் தான் இப்போ போயிட்டு பாப்பா கூட்டி கூட்டிக்கிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலுமே ஏதாவது ஒரு ஒரு பாட்டு கிளாஸ், ஒரு டான்ஸ் கிளாஸு, ஒரு கராத்தே, கம்பு, அந்த கம்பு சுற்றுறது, சிலம்பம், இதுகள்லாம் எதுலையாவது ஒன்றில் ஜாயின் பண்ணணும், பாப்பாவை சேர்த்து விட்டோம்னு நினச்சி அவள் அவளுக்கு சாய்ஸ் வந்து பரதநாட்டிய கிளாஸ் தான். அதனால தான் இப்போ பரதநாட்டிய கிளாஸில் சேர்த்துருக்கோம். பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் பரதநாட்டிய கிளாஸில் சேர்த்தது. அவள் எங்கே அரங்கேற்றத்துக்கு கூப்பிட்டாலும் நான் போ போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. அது எப்படி இருந்தாலும் பாப்பா சின்ன பிள்ளை, சிக்ஸ்த்து தான் படிக்கிறா, நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். தம்பிக்கு வந்து இப்போ தான் சிலம்பம் கிளாஸ்க்கு கேட்டிருக்கோம். இன்னும் எதுவும் சொல்லலை, எந்த இடம்னு இன்னும் சொல்லலை. அப்படி அவனுக்கும் கிளாஸு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் சாட்டர்டே சண்டே மட்டும்தான், ஸ்கூல் போகிறதுனால அந்த லீவில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. பஸ்ஸில் தான் கூட்டி போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள்லாம் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நான் ஏதோ யூடியூப்பில் வர்ற வருமானத்தை வச்சு நான் கொஞ்சம் ஒரு செகண்ட்ஸ்லேயாவது ஒரு ஸ்கூட்டி வாங்கிக்குவேன். ஆனால் இன்னும் நானும் ரெண்டு வருஷமாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன குறைன்னே தெரில. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவில் எல்லாமே காமெடியாக சிரிக்கிற மாதிரி தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். ஆனால் எங்களுக்கு மானிட்டேஷனும் இன்னும் கிடைக்கல. எங்களோட சேனலையும் அவ்வளோவா சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல, பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் யூடியூப்பில் ஜெயிக்க முடியும். நாங்கள் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து நாங்களும் முன்னேறிடுவோம். மற்றவங்க முன்னாடி என்னடா அவங்க யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து இதில் எல்லாம் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு மத்தியில் நாங்களும் சரி கொஞ்சம் ரீச் ஆகி பாருங்கள். நீங்கள் நீங்கள் பேசுனது அவங்க பேசுனது தப்பு அப்படின்னு உணர்த்துறதுக்காண்டி நாங்களும் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் தான் பார்க்குறோம். ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது, இன்னும் நாங்கள் ஆனால் கொஞ்சம் கூட ரீச் ஆகவே இல்லைங்க. எங்கள் வீடியோலாம் என்ன காமெடியாகவே இல்லையா, மானிட்டேஷனும் கிடைக்கலங்க, ஆனால் சப்ஸ்கிரைபரும் அறவே வர மாட்டேங்கிறீங்க. சரி பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் டெவலப் ஆகுறமான்னு பார்ப்போம். ஒரு பொண்ணுக்கிட்ட, தெரிஞ்ச பொண்ணுக்கிட்ட டூ வீலர் கேட்டிருந்தோம், வந்து எடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது தாங்க இப்போ தாங்க கிளம்பி இந்த வண்டி எடுத்துட்டு வருவோம், டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறக்காண்டி இப்போ போயிட்டுருக்கோம். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே தான் கிடக்கு டூ வீலர், அங்கே தான் கொண்டாந்து போட்டுட்டு போயிருக்கா.
சொல்லுங்க மச்சான்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. வந்து பேக்கரியில் டீ குடிச்சிட்டு இருக்கோம். இனி குடிச்சிட்டு போய் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஜவுளி கடைக்கு வந்துட்டேங்க.
எண்பத்தஞ்சு இல்லையா? அஞ்சு தாண்டி. ஆமாக்கா.
கலர் பேண்ட்டு எடுத்தாச்சுங்க, லெக்கின்.
போடுறவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்ல.
இதுல காமிக்கலாம்.
உமா, இந்த மாதிரி கொடுத்துருந்துச்சா?
ஆ
அதில் நாட்டு கட்டுற மாதிரி
தெரியலையே, இல்லை போலயே.
நாட்டு அதில் இரு இல்லையா? இல்லை நாட்டு இருக்கேன்.
உள்ள இருந்திருக்கும், நான் பார்க்காம இருந்திருப்பேன் போல.
டைட் பண்ணிக்கிற மாதிரி, ஆ சின்ன பிள்ளைய போடுற மாதிரி டைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்குமா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும்.
அதையும் கேட்டு இருக்குமான்னு. இந்த கலர் தான்.
டவல், சின்ன சின்ன டவல் இருக்கும்லாக்கா,
நீ எண்பத்தி அஞ்சு ரொம்ப சின்ன இல்ல, ஓரளவு. எண்பத்தஞ்சு பேண்ட்
ஷால் இந்த கலர் தானே எடுத்தோம்மா?
இது பூ இல்லாம சொர சொரப்புல இருந்து இந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி டவல்.
ஓகே, இதே எடுத்துக்க வேண்டியதுதான்.
நீங்க சட்டையிலே போடும்போதே கரெக்டா லூஸ் தெரியுது, லைட்டா லூஸ் வருது.
போயா? ஆ
ஆ அப்புறம் அந்த கரெக்டாக இருக்கும்.
அப்ப போத உடனே
அதான் அந்த கரெக்டாக
லூஸாக தான் இருக்கு. நல்லா இருக்கு. ஆனால் அந்த கிளாத்து நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
ம்
அதுக்கு இங்கு ப்ளூ இல்லைன்னா பிளாக் கலர் போட்டா நல்லா இருக்கும்.
ஆ
ம் பிளாக் கலர் பேண்ட் இல்லைன்னா இங்கு ப்ளூ.
ஆ அந்த கலர் நல்லா இருக்கு.
ம் இது டபுள் எக்ஸ் வேணா புடிச்சுக்கிறான் தான் எடுத்துக்கோங்க.
ம் இந்த கலர் நல்லா இருக்கு. இது போட்டு இது மேலே அந்த கோட்டா?
ஆமாக்கா, இந்த கோட்டு அந்த ஒயிட் எடுங்க.
ம்
இந்த மாதிரி
என்னம்மா அப்படி பார்க்குறிய?
சுடிதார் போடுறதுக்கே அப்படி பார்க்குறாங்க. நம்ம கோட்டு போட்டோம்னா இன்னும்
இல்லைம்மா, ஏன் இந்த கோட் போட்டோம்னா ஷால் போட வேணாம், கோட்டு மட்டும் போதும்.
என்னது?
இல்லாம இது என்னது டபுள் எக்ஸ்எல்லா? இதை மட்டும் பார்த்து அளவு
செம்மையாக இருக்குது. இந்த இந்த ஒயிட்டில் இந்த ரெட் கலர் கோட் போடுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு வந்து ஷால் வராது இந்த கோட்டு போடுறதுனால.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது, கலரு நல்லா இருக்குது, ரொம்ப வெறிக்கவும் இல்லை.
நான் அதனால தான் அதை எப்பயுமே கலர் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது.
ம் இந்த பார்டர் அதை விட நல்லா இருக்கு.
ஷாலு கை மட்டும் இருந்துச்சுன்னா அதை நான் வாங்கிடுவேன். நல்லா இருக்கும் டாப்பு, நல்லா டாப்பு கோட்டா போச்சு.
ம்
நாங்களாம் கோட் போட்டால் செட் ஆகாது.
ம் இந்த பார்ட்ரு நல்லா இருக்குமா? அந்த பார்டருக்கு அந்த கோட்டு சூப்பராக இருக்குது.
ஷால் ரெட் கலர் ஷால் போட்டால்
இந்த கலர் நல்லா இருக்குமா? இந்த கலர் எடு,
மடி மடிக்கிறேன்.
இது போடும்போது நல்லா இருக்கும். நல்லா இது நல்லா வெளிச்சத்துக்கிட்ட வந்து பார்த்தோம்னா நல்லா பிரைட்டாக இருக்குது, சூப்பராக.
அது ஒரு கலர், இந்த அந்த இது ஒரு கலர்.
அந்த கலர் நல்லா இருக்குமா? இதை விட அந்த கலர் நல்லா இருக்கு. இது நல்லா இருக்குமா? கோட்டு இல்லாமல் நல்லா ஷால் போட்டுக்கிற மாதிரி நல்லா இருக்கு.
ஷால் போடலாம்.
ரெட்டு ரெட் கலர் ஷால் எடுத்தால் சூப்பராக இருக்கும்.
ம்
Red colour shawl, red colour பேண்ட்டும் நல்லா இருக்கும்.
பின்னாடி கட்டுற மாதிரி இருக்கு.
ஏ அதை கட் பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமா, கட் பண்ணிக்கணும்னா கட்டிக்கங்க, இல்லைன்னா உங்களுக்கு இடம் இருந்தாங்கன்னா வெட்டிக்கங்க.
கட் பண்ணிவிட்டு உன் அளவுக்கு பிடிச்சி அடிச்சுக்க வேண்டியதான். ஆ நல்லா இருக்கு.
இல்லை, ஒரு துவையில அந்த சாயம் எல்லாம் ஃபுல்லாக பரவிடாது.
கலர் நச்சுன்னு இருக்குமா?
அப்படிலாம் வராது.
இல்லை அப்படிலாம் வராது.
வராது கலர். அது வந்து வராது. அதுல வந்து இதுவாகும்.
ம் கலர்லாம் இது கலர் இதாகுமா? கிளாத்தை பற்றியா?
ம் நாங்க இதெல்லாம் தான் போடுறோம்.
கலர்லாம் இது ஒன்றாது.
இதுலலாம் கலர்லாம் எதுவும் சாயம்லாம் தோணாது.
ம்
ஏன்னா நான் அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு ஒயிட் எடுத்தேன்னா அந்த ஒயிட்
ம்
நம்ம தான் வாங்கிட்டோம்ல ஒயிட் கலரு பனியனா க்ரீன் கலர் பேண்ட்டு வாங்கிட்டோம்ல, அப்புறம்
வெளியில மடிச்சு
ஒயிட்
என்ன?
வெளியில மடிச்சு சட்டை கிடக்கு.
பிடிச்சிருக்குமா எனக்கு
சரி, இப்ப எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம்.
இந்த டாப்ஸில் எந்த கலர் டாப் நல்லா
கீழே மடிக்க வேண்டாம்ல.
இல்ல இல்ல வேண்டாம்.
இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
அடி பாவி.
இப்போ தாங்க எல்லா பொருளும் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றோம். என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்க. கொடை ஒன்று வாங்கினேங்க. முந்தா நாள் என் பிள்ளைய கொடை இல்லாமல் மழையில் நனைஞ்சிக்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக ஆயிடுச்சுங்க. பக்கத்து வீட்டில் கொடையை வாங்கிட்டு அப்புறம் போய் மழையில் நனையாமல் கூட்டிகிட்டு வந்தேன். வேன் வந்துருச்சு. கொடை வீட்டில் கொடையும் இல்லை, மழை பெரிய மழை, துணியெல்லாம் தலையில் போட்டு போக முடியாது. என்ன பண்ணுறதுன்னா அப்புறம் பக்கத்து வீட்டில் கொடையை வாங்கிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. நானும் வா ஒரு மாதமாக சொல்கிறேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, ஒரு கொடை வாங்கிட்டு வாங்க கொடை வாங்கிட்டு வாங்கன்னு. வாங்கிட்டே வரல. அதே என்ன நான் பார்த்தேன் இன்றைக்கி நான் ஒரு கொடை வாங்கிட்டு வந்துட்டேங்க. கொண்டு போனது வெறும் ஆயர்ரூவா தாங்க கொண்டு போயிருந்தோம். ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்குள்ளே முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி போனேன். கடைசியில் பார்த்தா இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே போயிடுச்சு. எங்கள் அண்ணன் ஒய்ஃப் தான் காசு கொடுத்தா நூறுரூவா.
இந்தா பாப்பாக்கு இது தாங்க அன்றைக்கி போய் இந்த இந்த லெக்கின் பேண்ட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் கிடைக்கல அன்னைக்கு, கிடைக்கல. நாங்களும் ரெண்டு மூணு கடை போய் போய் பார்த்தோம், கிடைக்கல. அதான் இன்னைக்கு தான் வந்து இறங்கி இருந்துச்சு. அதுவும் நல்லா எலாஸ்டிக்குங்க. இந்த உள்ளேயும் நல்லா இழுத்து கட்டுற மாதிரி, சுருக்கிக்கிற மாதிரி, இடுப்பு ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா சுருக்கிக்கிற மாதிரிலாம் இந்தா கொடுத்துருக்காங்க. உள்ள கயர்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்றைக்கி எடுக்க போனோம். இது எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இது ரேட்டு வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். நூற்றி ஐம்பதா இல்லை நூற்றி அறுபது ரூபா தான் இது வெறும். ஆனால் நான் வாங்கினது இந்த கொடை கொடை ஒன்றுங்க, இந்த பேண்ட்டு ஒன்று, அப்புறம் இந்த டவல் ஒன்று. சரி எங்கேயாவது போனால் வந்தால் தேவைப்படுமே அப்படின்னு இந்த சின்ன டவல் ஒன்று வாங்கினேங்க. குட்டியாக முகம் துடைக்கிற மாதிரி ஒரு சின்ன டவல், இந்த தேங்காய் பூ டவல்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் பாப்பாவும் தம்பியும் ஸ்கூலுக்கு போ கொண்டு போகிறதுக்கு ரெண்டு கர்ச்சீப் கேட்டாங்க. இந்தா ரெண்டு கர்ச்சீப் வாங்கினேன். ஒன்று ரோஸ் கலரு, ஒரு ப்ளூ கலரும் வாங்கினேன். இதில் வந்து எது யார் யாருக்கு எது பிடிக்குதுன்னு தெரியலை. இதுலே சண்டை வந்துட போகுது. ரெண்டு பேருக்கும் ஒரே கலராக கொடுங்கன்னு கேட்டேன். ஒரே கலரில் இல்லை, கலர் கலராக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதான் சரி ரெண்டு கலராக வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து ஸ்கூல் விட்டு வந்து பார்த்தா தான் தெரியும் யார் எந்த கலருக்கு சண்டை அடிச்சு கிடக்க போகிறான்னு. அப்புறம் இதாங்க பாப்பாவோட இதாங்க பாப்பாவோட பரதநாட்டிய class uniform. White colour top, white colour top. இந்தா பாப்பா சைஸுக்கு சின்னதாக, சிக்ஸ்த்து தானே படிக்கிறா பாப்பா, அதனால் பாப்பா சைஸுக்கு சின்னதாகவே எடுத்துட்டோம். அதுவே கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. நான் தப்பேன், அதனால் எங்கள் அண்ணன் வீட்டில் தையல் மிஷின் இருக்குது, நானே கொண்ட தச்சுட்டு வந்துட்டேன். இந்தா க்ரீன் கலர் ஷாலு. இந்த ஷாலை இப்படி சைடில் வச்சு இந்த மாதிரி இப்படி க கட்டிக்கிட்டு இடுப்பில் இப்படி கட்டிக்கிட்டு பரதநாட்டியம் ஆடுதுங்க பிள்ளைங்கெல்லாம். அது அன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு சேர்க்க போன அன்றைக்கி தான் நான் பார்த்தேன். மற்றபடி அதை பற்றி எனக்கு பரதநாட்டியம் டான்ஸுக்கெலாம் டான்ஸுக்கும் எனக்கும் ரொம்ப தூரங்க. காமெடியாக கூட நடிப்பேன், ஆனால் டான்ஸ் எனக்கு அவ்வளோவா ஆட தெரியாதுங்க. அதனால் டான்ஸுக்கும் எனக்கு அவ்வளோவான்னு இல்லை, சுத்தமாக எனக்கு டான்ஸே வராது. டான்ஸுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். இதுதான் ஷாலு, இது டாப்பு, இது ஷாலு.
பேண்ட்டும் ஷால் கலரில். இந்தா டாப்பும் டாப் ஒயிட் கலரு, ஷாலும் பேண்ட்டும் க்ரீன் கலரு. இதுதான் பரதநாட்டிய கிளாஸுக்கு யூனிஃபார்ம். இன்னொரு ஒரு பொருள் ஒன்று வாங்கினேங்க, ரொம்ப நாள் அஞ்சிருங்க. எப்படி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதைத்தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க. ஒரு ரெண்டு மூணு மாதமாக இதைத்தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி உடஞ்சிருக்கு பாருங்க கேஸ் அடுப்பில் ஃபுல்லாக அப்படியே இத்து உடஞ்சி போச்சுங்க. அந்த இப்படி அப்படி உடச்சோம்னா தனியாக உதிர்ந்து கொட்டுது. அதான் இன்னைக்கு செலவோட செலவாக அதையும் வாங்கிட்டு வந்துடுவோம்னு சொல்லி இஞ்சிருங்க செட்டாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஒன்று, இந்தா இது ஒன்று. இன்னொரு அடுப்போடது நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் செட்டாகவே வாங்கிடுவோம். இது வந்து புதுசாகவும் இன்னொன்று பழசாகவும் இருக்கும், அடுப்பில் அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி செட்டாகவே வாங்கிட்டு வந்துட்டேங்க. எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூறுரூவா வந்துருந்துச்சுங்க எல்லா பொருளையும் சேர்த்து. நூறுரூவா எங்கள் அண்ணன் ஒய்ஃபு கொடுத்துருக்கா, அவளுக்கு நான் நூறுரூவா கொடுக்கணும். ஐநூறு அறநூறுவாயோட முடிச்சுக்கு வந்துடுவோம்ட்டு ஷாப்பிங்க்கு போனோம். கடைசியில் பேக்கரியில் டீ டீ சாப்பிட்டோம். அப்புறம் ஜவுளி கடையில் இதெல்லாம் வாங்கினோன்னா அதிலே லேட் ஆகிப்போச்சு. அதிலே லேட் டைம் லேட் ஆயிடுச்சு, பட்ஜெட்டும் ஏறி போச்சு. ஓகேங்க, பாய். பரதநாட்டியத்துக்கு ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. பரதநாட்டியத்துக்கு ஷாப்பிங் சொல்லிட்டு வீட்டுக்கும் ஷாப்பிங் பண்ணியாச்சு. Okay, bye.